வணக்கம் மக்களே. ஒரு அரசாங்கத்தின் ஒரு அரசின் நான்காவது தூண் எது, அதாவது ஃபோர்த் எஸ்டேட் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து பத்திரிகை துறை தான். அதாவது நான்கு தூண், அப்போ மூன்று தூண் எதுனா நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டமீட்டுத்துறை. இது வந்து மூன்று துறைகள். இந்த மூன்று துறைகளும் தப்பு நடந்தாலோ அல்லது இவர்கள் செயல்பாட்டை விமர்சனம் கொண்டு வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்த்து சேர்க்கிறதா வந்து பத்திரிகை. இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து பத்திரிகையோட பங்கு ஒரு முக்கியமான ஒரு ரோல் வகித்திருக்கு. பெரும்பாலும் சுதந்திர போராட்ட வீரர்களே வந்து தனித்தனியாக பத்திரிகைகள் நடத்தினாங்க. பாலகங்கா திலகர் வந்து பார்த்திங்கன்னா மராத்தா கேசரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பத்திரிகையை நடத்தினார். பெங்கால் கெசட் அப்படிங்கிறதா வந்து முத முதல்ல இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பத்திரிகை. இதெல்லாம் நம்ம ஹிஸ்டரியில் படிச்சிருப்போம். மகாத்மா காந்தி பார்த்திங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன், அப்புறமேல வந்து இந்தியன் ஒப்பீனியன், ஹரிஜன் போன்ற பல பத்திரிகைலாம் நடத்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களுமே வந்து அம்பேத்கர் ரெண்டு பத்திரிகை நடத்திருக்காரு. இந்த மாதிரி பல தலைவர்கள் பல பத்திரிகை நடத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் நிறைய பத்திரிகைகள்லாம் உருவாகிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஈவன் அன்னைக்குள்ள சுதந்திர போராட்ட காலத்தில் ஒவ்வொருத்தவங்களுடைய இன்றைக்கி வந்து திராவிட இயக்கங்களிலிருந்து எல்லாருமே பத்திரிகை மூலம் தான் வந்து பெரிய ஆளாக இருக்காங்க. மகாத்மா காந்திலாம் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இப்போ இது என்ன, பாரதியார் வந்து பத்திரிகை துறையில் சுதேசி மித்ரன், இந்தியா போன்ற பல பத்திரிகைகள்லாம் வேலை பார்த்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பத்திரிகை துறைங்கிறது ஒரு முக்கியமான துறை. ஏன் அப்படின்னா அதை விமர்சனம் பண்ணுறது அரசாங்கத்தையும் அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை வந்து விமர்சனம் பண்ணுறதுல பத்திரிகை துறை ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் பத்திரிகை துறையோட பங்கு வந்து இன்றைக்குமே வந்து பத்திரிகை வந்து இன்றைக்கி வந்து மீடியா, யூடியூப் அந்த மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து பத்திரிகையோட ரோல் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஆட்சியாளருடைய அந்த முகத்திரையை கிழிக்கிறது, ஊழலை வெளியில் வெளிக்கொண்டு வர்றது. எனக்கு வந்து பத்தி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை பத்திரிகை துறையில் பல பேருடைய வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ந அண்ணன் நக்கீரன் கோபால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் அவர் எனக்கு தெரியும். அப்போ தான் பத்திரிகைலாம் வாசிக்கல. நக்கீரன் பத்திரிகை வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் அப்போலாம். ஏன் அப்படின்னா அந்த தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி நடக்கையில் ஊழலில் வெளியில் வெளிக்கொண்டு வரதில் நக்கீரன் பத்திரிகை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. நக்கீரன் பத்திரிகை கீழே போட்டிருப்பாங்க, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சிவபெருமான் அந்த நக்கீரருடைய அந்த கோட்டை அப்படியே போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இவர் வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து அந்த தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தாறுலேருந்து ஊழல்லாம் வெளியில் கொண்டு வந்தாருன்னா அவர் மேலே ஏகப்பட்ட வழக்குகள், சிறைவாசம், அந்த மாதிரிலாம் வந்து அண்ணன் நக்கீரன் கோபால் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வச்சிருக்காரு. நிறைய இளம் தலைமுறையினருக்கு வந்து இவரை பார்த்து நாமளும் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகணும் அப்படின்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு அண்ணன் நக்கீரன் கோபால். அதுக்கப்புறம் அடுத்த அவருடைய ரோல் பார்த்தீங்கன்னா வீரப்பன் அண்ணன் வீரப்பன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் உரிமைக்காக காவேரியில் வந்து தமிழர்களுடைய உரிமை நிலைநாட்டுறதுக்காக ராஜகுமார் அவர்களை வந்து பிணை கைதியாக வச்சுட்டு பேரம்பேசையில் இவர் அண்ணன் நக்கீரன் கோபால் தான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக போய் புரோக்கரைஸ் பண்ணி க தமிழ்நாடு கர்நாடகாக்கு இடையே வந்து அந்த ஒரு மோதலை தவிர்த்ததும் ராஜகுமாரை வந்து மீட்டது, இந்த கன்னட நடிகர் ராஜகுமார் மீட்டதெல்லாம் வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் ரொம்ப பிரபலியமாக நடந்துக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அண்ணன் கோபால் அவருடைய ரோல் வந்து பத்திரிகை துறையில் நல்ல ஒரு சிறப்பாக செயல்படுகின்றார். அதே மாதிரி ஊழல் பற்றிலாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட அடுத்து ஆட்சி மாற்றத்தில் அவர் வந்து கொஞ்சம் கம்மியாகவே செயல்படு. அப்பயும் கூட ஊழல்லாம் சொல்லுவார் தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறமே கூட. ஆனால் திமுக ஆட்சியில் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த அளவுக்கு இல்லாமல் பட்டும் படாமல் வந்து வெளிக்கொண்டு இருந்தார் அவர் பத்திரிகையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினெட்டு பத்தொம்போதில் காஞ்சி சங்கராச்சாரியார் அவங்கள அவங்களுடைய அந்த ஊழல்லாம் வந்து நிறையா அவங்க மேலே வந்து அந்த செக்ஸு ஸ்கேண்டில் அதெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுடைய அந்த ஒரு கொலை அதெல்லாம் வந்து நக்கீரன் கோபால் அவர்களுடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருந்துச்சு வெளிக்கொண்டு வந்தது வெளி உலகத்துக்கு. அதுக்கப்புறம் முக்கிய மிக முக்கியமானது அண்ணன் நக்கீரன் கோபாலுடைய முக்கியமான ரோல் எதுனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் இந்த பெண்களை வந்து கடத்திட்டு போய் அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபட்டு அந்த வந்து சித்திரவதை பண்ணுற வீடியோ வெளியில் வந்தப்போ அந்த வீடியோலாம் அவர் அண்ணன் நக்கீரன் கோபாலுக்கு தான் வந்து கிடைச்சி அவர் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ இருந்த அந்த வீடியோலாம் இதே இது மற்றவங்க மற்ற பத்திரிகைகள் அவங்களாம் வந்து இந்த மாதிரி வீடியோ கிடைச்சா கூட ஆளுங்கட்சிக்கு எதிர்த்து பேசுகிறது ஒரு மிக அதுக்கு ஒரு தனி கட்சி துணிச்சல் வேணும் அப்படிங்கிற சமயத்தில் அண்ணன் நக்கீரன் கோபால் வந்து அந்த வீடியோலாம் ரிலீஸ் பண்ணி தொடர்ந்து யூடியூப்பில் வீடியோ போட்டு அதை அவரோட பத்திரிகையில் எழுதி அதை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்து இன்றைக்கி வந்து சிபிஐ வழக்கை நடத்தி இன்ன வரைக்குமே அந்த குற்றவாளிகள்லாம் வெளியில் வராத காரணம் அவர் அண்ணன் நக்கீரன் கோபால் தான். ஏன் அப்படின்னா அண்ணன் இதே இது வேற ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் கையில் கிடச்சிருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு வெளியில் கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அந்த மாதிரி அவருடைய ரோல்லாம் வந்து நிறையா சொல்லலாம். ஒரு பத்திரிகையாளர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் அவர் அந்த அளவுக்கு செயல்படலை அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள், ஊடகங்கள், யூடியூப்பு, ட்விட்டர், ஃபேஸ்புக்கு அதெல்லாம் வந்து அவர் மீது விமர்சனம் வைக்கப்படுவது உண்டு. ஒருத்தர் வந்து ஒரு கருத்தை பேசினார் அப்படின்னா அவர் எல்லா இடத்துலையும் பேசணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க அதுவுமே அந்த அவருடைய தனிப்பட்ட உரிமை. இப்போ நானே இருக்கிறேன் அப்படின்னா நானே எல்லா கருத்தையும் பேசணும், உங்களுக்கு தேவையானதை நான் பேசணும் அப்படிங்கிற ரைட்ஸ் கிடையாது. அதே மாதிரி எனக்கு தேவையானதை நீங்கள் பேசணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது ஒவ்வொருத்தவங்களுடைய ரைட்ஸ். ஆனால் பொது வாழ்வுன்னு வந்துட்டால் நமக்குன்னு வந்து ஒரு வகையான அந்த எத்திக்ஸ், ஒரே யார்ட்ஸ்டிக் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தி ஆகணும். ஏன் அப்படின்னா நீங்கள் வச்சுருக்க அந்த நக்கீரன் கோபால் அந்த நக்கீரன் புத்தகத்தை கீழே போட்டது நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானாக இருந்தாலும் தமிழ் பாட்டில் தப்புனா தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லி நக்கீரர் சொன்னதுனால அந்த கோபத்தில் தான் நெற்றிக்கண்ணை திறந்து எரிப்பார். அதே மாதிரி தான். அதனால் அண்ணன் நக்கீரன் கோபால் வந்து பழைய இது மாதிரியே இந்த தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூத்தெட்டுலலாம் வந்து அந்த பழைய ஆக்டிவாக இருந்து அதாவது எல்லா ஆட்சியிலையும் குறைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், தவறுகள் இருக்கும், பெண்களுக்கு எதிராக அநீதிகள் நடக்கும். அதெல்லாம் வெளியில் வெளிக்கொண்டு வந்தால், ஏன்னா இப்போ வந்து இப்போ இன்றைக்கி இந்த இப்போ அண்ணா பல்கலைக்கழக இன்சிடென்ட்லேருந்து தமிழ்நாட்டில் நிறையா ஊழல், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்லாம் நடந்துக்கிருக்கு. இப்போ அவர் அண்ணன் நக்கீரன் கோபால் மாதிரிலாம் வெளிக்கொண்டு வர்றதுக்கான பத்திரிகை ஊடகங்கள் இல்லை. இது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்லலாம். இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொள்ளாச்சி சம்பவமாக இருக்கட்டும், சாத்தான்குளம் நிகழ்வாகட்டும், இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு பத்திரிகைகள் வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி வந்து அண்ணன் நக்கீரன் கோபால் மாதிரி மீடியாக்கள்லாம் வந்து அமைதியாக இருக்கிறதுனாலையோ அல்லது அவங்களுக்கு என்ன அழுத்தம்ங்கிறது தெரில, அல்லது அவங்கள அந்த அளவுக்கு செயல்பட இவரை மாதிரி செயல்பட மற்ற பத்திரிகை இல்லாதனால இது வந்து மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு போய் சேரலை அப்படி தான் நான் நினைக்கிறேன். அண்ணன் வந்து நக்கீரன் கோபால் வந்து இந்த வீடியோ அட்லீஸ்ட் பார்த்து அவர் பழைய ஃபார்மில் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறுலாம் வந்து ஊழல்லேருந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை அவலங்களையும் வெளிக்கொண்டது மாதிரி கொண்டு வந்தார்னா சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பயனாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மீடியா தான் வந்து அரச அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கறதுக்கு முழு தகுதி பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னா ஆளுங்கட்சியை எதிர்கட்சிகள்கிட்ட அவங்க மடக்கிடுவாங்க, கூட்டணி கட்சியும் கேட்க முடியாத ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய தலைவர்கள் ஆட்சியாளர்கள் பயப்படக்கூடியது எதிர்கட்சி தலைவர்கள் கிடையாது, அல்லது கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு கிடையாது, காவல்துறைக்கு கிடையாது, அல்லது வேற ஒரு சப்போர்ட்டிங்கில் ஓடக்கூடிய எம்எல்ஏவோ எம்பியோ அவங்களெல்லாம் கிடையாது. பத்திரிகையாளர் கண்டு பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா சில பேர்லாம் சில நடிகர்லாம் கட்சியை தொடங்கிட்டு ஏன் ஒரே வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறாங்க அப்படின்னா வெளியில் வந்தால் டக்குன்னு மைக்கை நீட்டி கேள்வி கேட்பாங்க. ஸோ ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு உள்ள அந்த அதிகாரம் வந்து இந்த பத்திரிகையாளர்கள் உண்டு. பத்திரிகையாளர்கள் அவங்க சொந்த கருத்தெல்லாம் கேட்கல, மக்களின் பிரதிநிதியாக இருந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தமிழ்நாட்டு அமைச்சர்லாம் வந்து இந்த ப்ளீச்சிங் பவுடர் பதிலாக மைதா மாவு கலந்து போட்டதுக்கு அமைச்சர் ஒருத்தர் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல். ஸோ அப்போ இது வந்து அதை ஒரு தனிநபர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த தனிநபர் தனி அவருக்காக கேட்கல, அந்த பத்திரிகை ஒட்டுமொத்த ஆறு கோடி மக்கள் ஓட்டுப்பட்ட மூணு கோடி மக்கள் சார்பாக அந்த பத்திரிகையாளர் கேட்குறாரு. ஸோ பத்திரிகையாளர் அந்த மீடியா அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன். வாசித்தால் காகிதம், பயன்படுத்தினால் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேனாவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தான். நக்கீரன் கோபால் அண்ணன் மட்டும் கிடையாது, பல மீடியாக்கள் இன்றைக்கி வந்து அமைதியாக இருக்கிறாங்க. நீங்களாம் செயல்படணும். இந்த மாதிரி நடுநிலை நடுநிலையாளர்கள், நியூட்ரல் பர்சன்ஸு, மீடியா பர்சன்ஸு இவங்கெல்லாம் வந்து பேசி ஆட்சியாளர்களுடைய அந்த செய்யக்கூடிய தவறுகளை வெளியே கொண்டு வந்தால் தான் அவங்களும் அடுத்தடுத்து மீதி உள்ள எஞ்சி உள்ள காலத்துலேயும் தவறு செய்யாமல் இருப்பாங்க. அடுத்து ஆட்சி அமைக்கக்கூடியவங்களும் வந்து பயப்படுவாங்க, ஆஹா இதெல்லாம் வெளியில் வந்துடும் அப்படின்னு. மக்களுக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் உருவாகும். இப்போ வந்து அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் வந்து அங்கே மக்களே நூறு சதவீதம் வந்து அரசியல் விழிப்புணர்வும் சரி பகுத்தறிவோடும் செயல்படுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் தேவை கிடையாது. ஆனால் இந்தியா வந்து அறுபது சதவீதம் தான் வந்து கல்வி அறிவு பெற்ற மா மாநிலமாக இருக்குது, நாடாக இருக்குது. அதுவும் போக எல்லோருக்கும் அந்த அரசியல் அறிவு அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பார், அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் எனக்கு வந்து பாலிடிக்ஸே பிடிக்காது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அரசியல் விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கும் அரசியல் ஞானத்தை ஊட்டுறது எது அப்படின்னா இந்த மாதிரி பத்திரிகைகள், மீடியாக்கள், ஊடகங்கள் தான். அதனால் அண்ணன் நக்கீரன் கோபாலன் மாதிரி கோபால் மாதிரி உள்ள பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அரசாங்கத்தின் அனைத்து விதமான அவலங்களையும், சமூகத்தில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான கொடுமைகளையும், இந்த அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தின் இந்த அவலங்களையும் இந்த மாதிரிலாம் வந்து வெளியில் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.